தனுசுராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இன்னை நாள் வரைக்கும் இவர்கள் அன்புக்காக ரொம்ப இயங்கக்கூடிய ஒரு நபர்கள் இவங்க பயங்கரமா மற்றவங்க மழை அன்பு காமிப்பாங்க தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா அப்பா அப்பா அம்மா என்னன்னா ரொம்ப அன்பு காமிப்பாங்க தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா அப்பா என்ன சொல்லலாம் கேட்பாங்க ரொம்ப மரியாதை வைக்கக்கூடிய ஒருத்தர் தான் தனுசுராசிக்காரர்களா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க பாக்குறவங்கன்னு எல்லாருக்குமே இவங்க மரியாதை கொடுப்பாங்க ரொம்ப நெருக்கி பண்ணலாம் கூட ரொம்ப மரியாதை மரியாதைலாம் பேச மாட்டாங்க ரொம்ப மரியாதையா பேசுவாங்க தனுசுராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே இந்த கெட்ட வார்த்தை அப்படின்றதெல்லாம் இவங்களுடைய அக்ராதிலே இல்லைன்னு தாங்க சொல்லணும் யார்ட்ட பேசினாலும் சரி மரியாதையாகவும் ஒழுக்கமாகவும் பேசக்கூடிய நபர்கள் தான் தனுசு ராசிக்காரர்களும் தனுசு ராசியுடைய வாழ்க்கையில காதல் இந்த காதலில் இவங்க பட்ட விஷயம் இருக்கு அப்பப்பா காதல்கள் மூழ்கி போயிருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் தனுசு தான் ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்ற ஒரு எய்ம் அச்சீவ்மெண்ட் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் ஒரு ஆசையை கையில் பிடிச்சுக்கிட்டு அந்த ஆசைக்காக ஓடுறவங்கன்னா தனுசுராட்சிக்காரர்கள் தான் இவங்களுடைய வாழ்க்கையில அதாவது தனுசுராட்சியினுடைய வாழ்க்கையில எப்படியாவது ஒரு அரசாங்க வேலையை வாங்கின்றான் என்னைக்காச்சும் கஷ்டப்பட்டாலும் வாங்கின்றான்ற ஒரு எண்ணம் இவர்களுடைய வயசுல இருபத்தி ரெண்டு வயசுல வந்துரும் இருபத்தி ஒன்னு இருபது இந்த காலகட்டங்களையும் இவங்களுக்கு வந்திருக்கும் தனுசுராட்சிக்காரர்களுக்கு எப்படியாவது ஒரு அரசாங்க வேலை போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மற்ற வேலைக்கு போலாம் ஆனா அதெல்லாம் விட எனக்கு தாண்டி அரசாங்க வேலை தான் முக்கியம் அப்படின்னு அரசாங்க வேலைக்காக பயங்கரமா கஷ்டப்பட்டு முயற்சி செய்யக்கூடிய நபர்கள்தான் அது தனசு ராசிக்காரர்கள் தான் குடும்பத்தை விட தனக்கு எதுவுமே பேர்ச்சில்ல நினைப்பாங்கன்னா அது தனுசு ராசிக்கார்கள் தான் இந்த நாள் வரைக்குமே தனுசு ராசிக்கார்கள் குடும்பம் தான் முக்கியம் குடும்பத்தோட எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லைன்னு நீங்க நினைப்பீங்க உங்களுக்கு நிச்சயமா கூட பிறந்த சகோதரன் இருப்பானோ இல்லையோ சகோதரி நிச்சயமா இருப்பாங்க உங்களுக்கு சகோதரி நிச்சயமா இருப்பாங்க சொல்ல முடியாது வீட்டுல ரெண்டுமே பெண்களாகவும் இருப்பாங்க அதிகபட்சம் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில அக்கா தங்கச்சின்னு இருப்பாங்க அதுல தங்கச்சி வரக்கூடிய நபர்கள் தான் தனுசுராசிக்காரர்களும் இருப்பாங்க தனுசுராசினுடைய வாழ்க்கையில இவங்க ரொம்ப பெரிய கனவுகளை வச்சிருக்க மாட்டாங்க ஒரு அரசாங்க வேலை ஒரு சின்னதா வீடு அம்மா அப்பாவோட சேர்ந்து வாழணும் ஒரு ஒரு நல்ல வாழ்க்கை கணவனோட சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு மனைவியோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இப்படின்னு தான் அதிகமா யோசிப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் சின்ன சின்ன ஆசைகளாக வாழ்க்கைய வச்சிருப்பாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் இப்ப புதுக்கி இவங்க சைட்லேருந்து நடக்கக்கூடிய விஷயம் ஆனா இவங்களுக்கு மத்தவங்க பண்ணக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க இருக்கு அதாவது ஒரு நிமிஷத்துல சொல்றேன் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும்ன்றத நான் சொல்றேன் இப்போ உங்களுக்கு புரியும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா தனுசு ராசிக்காரனுக்கு இந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயங்கிறது ரெண்டு காதல் கட்டாயமா இருக்கும் ரெண்டு காதல் கட்டாயமா இருக்கும் அது முதல் காதல்ல நிச்சயம் தோல்விகள் அதுவும் எப்படி சொல்றோம்னா நீங்க ஏமாற்றப்பட்டு இருப்பீங்க அந்த ஒரு பையனா இருக்கலாம் இல்ல பெண்ணா இருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார விரும்பினீங்களோ யார் மேல பயங்கரமா அன்பையும் காதலையும் வச்சீங்களோ அவர்கள் உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க ரெண்டாவது காதல்ல இது கொஞ்சம் தப்பான விஷயம்தான் ஆனா இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அதாவது முதல் காதல்ல அவங்க ஏமாத்திட்டு போனாங்க ரெண்டாவது காதல்ல நீங்க அவங்கள ஏமாத்திட்டீங்க ஏமாத்திட்டீங்கன்னு சொல்ல முடியாது இதற்கு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குதுங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் அந்த காதலை வேணாம் அப்படின்னு முடி வச்சதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய குடும்பம் நான் தான் முதலே சொல்லும்ல குடும்பத்தை விட தனுசு ராசிக்காரங்களுக்கு பெருசா எதுவுமே கிடையாது எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி எனக்கு குடும்பம் தான் முக்கியம் குடும்பத்தை விட எனக்கு என்ன பெருசு அப்படின்ற மாதிரி இந்த நாள் வரைக்குமே குடும்பத்து மேல பயங்கரமான அன்பையும் காதலையும் வச்சிருப்பாங்க இவங்க நீ வைக்க காதல் என்னடா எனக்கு என் குடும்பம் இத்தனை வருஷமா எங்க அப்பா அம்மா வளர்த்துருக்காங்க உன் அவங்கள விட்டு அவங்க கூட வருவா அப்படின்ற மாதிரி தான் ஆணும் சரி பெண்ணும் சரி காதல் விவகாரங்களோட குடும்பத்துக்காக இரண்டாவது ஒரு காதலை ஏமாத்துறது என்னதான் உண்மைதானே இதானே உண்மையை சொல்லுங்க உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்க ஏமாத்துனீங்க முதல் காதல்ல நீங்க அவங்களை ஏமாத்தல அவங்களும் ஏமாத்துட்டாங்க ரெண்டாவதுல நீங்கதான் ஏமாத்துனீங்க அதனால உண்மையான ஒரு விஷயம் கூட சரி இது ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த நாள் வரைக்குமே இந்த காதல் விஷயம் விட்டுருங்க இவர்கள் வேலைக்கு போகக்கூடிய இரங்கல் அப்படின்றதுக்கு பாத்தீங்களா முதல்ல இவங்க வேலைக்கு போகும்போது ரொம்ப குறைவான சம்பளத்துலாங்க வேலைக்கு போறாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் எவ்வளோன்னு சொன்னால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க அதிகப்படியான நேரங்கள் வேலை பார்ப்பாங்க ஆனால் சம்பளம்ன்றது எட்டாயிரம் எட்டாயிரரூபாக்குள்ளதாங்க இருக்கும் இப்போ கூட சில காலங்களாகவே இவருடைய சம்பளம் தான் இருந்துச்சு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் நரக வாழ்க்கையில் வந்து சிக்கிக்கிட்டேமேனு யோசிக்காத நாட்களே கிடையாது இதில் தனுசு ராசிக்காரர்கள் தனுசுராசினுடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரிய கஷ்டம் தான் ஆனால் என்னங்க பண்றது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அது மட்டும் இல்லைங்க இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில் இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் பொய் பேசுறதோ இல்லை எப்படி சொல்றதுன்னா மத்தவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதோ அப்படின்னு எல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க தான் உண்டு தான் குடும்பம் உண்டு தான் குடும்பத்துக்காக என்ன செய்யணுன்றதை மட்டுமே யோசிப்பாங்க பல நாட்களுடைய கனவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா சொந்தமாக ஒரு வீடு கட்டுறது சாமி இங்க அப்பா அதுல வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க தனுசுராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தை விட்டுட்டு சொந்தக்காரர்கள் மேலேயே பாசத்தையும் மரியாதையும் அதிகமா வச்சிருப்பாங்க இவங்க மேல எல்லாருக்குமே அன்பு காமிப்பாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சொல்றோம்னா மத்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அன்பு இருக்குல்ல அது கொஞ்சம் தான் அதிகப்படிய நபர்கள் இவர்கள் மேல அன்பு காமிப்பாங்க என்னதான் இவர்கள் மேல அன்பு காமிக்க காமிச்சாலும் தேவைப்படும் போது ஒரு உதவின்னு வரும்போது அந்த நேரத்துல கண்டு காமிட்டுவாங்க அதுதான் இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை இப்ப வரைக்கும் சரி இந்த வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்றதை நம்ம பார்த்துட்டோம் இனி எப்படி வாழ்க்கை மாற போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையில நீங்க வாழ போறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல ஆசை இருக்க இல்லையாங்க இதுக்குதுல சொல்றேன் கேட்டங்க இப்ப வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் உண்மையா இருந்துச்சுன்னா வீடியோக்கு கண்டிப்பா லைக் பண்ணுங்க புதிய பார்வையை பாக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க சரி தனுசு ராசிக்கார நண்பர்களே முதலாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல வருஷங்களாக கனவு கண்ட ஒரு விஷயம் அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இவ்வளவு நாட்களாக இந்த நாட்கள் வரைக்கும் சாப்பிடாம தூங்காம படிப்புல இந்த இவர்கள் ரொம்பவே படிப்பாளின்னு சொல்லுறாங்க தனுசுராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகமாவே நல்லாவே படிப்பாங்க மற்றவங்களை மாதிரிலாம் ரொம்ப முக்கியம் படிக்காம ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடியது தான் இப்படிப்பட்ட தனுசுராசனுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் அரசாங்க வேலைக்கு நிச்சயம் செல்வார்கள் அது மட்டும் இல்லங்க தனுசுராசனுடைய வாழ்க்கையில அரசாங்க வேலை கிடைப்பதோடு இவர்களுடைய வாழ நாட்கள் கனவாக இருக்கக்கூடியது சொந்தமா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் என்பது உண்டாகும் சொந்தமா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்குது அதோடு சேர்த்து நீங்க ரொம்ப நாட்களாகவே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடியது ஆசை நீங்க ஆசைப்படுறத விட உங்களுடைய பெற்றோர்கள் ஆசைப்படுறது திருமணம் உங்களுக்கான திருமணம் அது கட்டாயமா நடக்கா நடக்கும் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்குள்ள இவர்களுக்கு திருமணமாகும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு பெண்களுக்கு ஆண்களுக்கு இருபத்தி ஒன்பதுக்குள்ள முடிஞ்சிடும் அதை தாண்டிச்சு உங்களுக்கு இப்போ அப்படின்ற போது இன்னும் குறுகிய காலங்கள்ல நடக்கும் ஆனால் அதற்கு கொஞ்சம் நீங்க சில மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கு அது என்னன்றதை கடைசியில் சொல்ற தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா சரி தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில இப்போ இந்த விஷயங்கள் நடக்க போகுதுன்றத நம்ம சொல்லிட்டோம் அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும்ன்ற பயமும் கேள்வியும் இருக்குதுல்ல அதையும் தெரிஞ்சுக்கோங்க இவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நடக்க போகிறது அப்படின்னா அது வேற ஒன்றும் இல்லைங்க இவர்களுடைய கனவு வாழ்க்கையாக இருக்கக்கூடிய ஒன்று அது என்னன்னா ஒரு குழந்தை வேணும் சாமி திருமணம்லாம் ஆயிடுச்சு குழந்தை இல்லைன்றதுனால என்ன எல்லா இடத்துலையுமே ஒரு மாறி பேசுகிறாங்க சாமி ஒன்றா பிறந்தது தப்பாக போச்சு பையனா பிறந்தது தப்பாக போச்சு அப்படின்ற மாதிரி ரெண்டு நபர்களுமே ஏண்டா பிறந்தோன்ற மாதிரி யோசிப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயம் மாறக்கூடிய காலங்கள் தான் இனி வரக்கூடிய காலங்களாக இருக்க போகுது இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் நடக்கல ஆனா இனி அது நடக்கும் உங்க வாழ்க்கையில பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் உச்சி அடையும் நீங்க இரு நாள் வரைக்கும் வேலை பண்ற இடத்துல ஒரு சமூக உயர்வு என்பது கிடைக்கும் அது அரசாங்க வேலையா இருக்கலாம் இல்லை இப்போதான் அரசாங்க வேலைக்கு போயிருக்கீங்க இல்லை ஏன்னா இந்த வேலைன்றது அரசாங்க வேலைன்றது இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் எந்த வயசு இருக்கும்னா இருபத்தி மூன்று இல்லை இருபத்தி ரெண்டு இருக்கும் அப்படி கிடைக்கவில்லை என்றால் கொஞ்சம் காலதாம உதவியை அதை நீங்கள் பொறுத்துக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கும் சரிங்களா இந்த நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில தனுசுதாசருடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனையாக இருந்தது என்னன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு பிடிச்சவங்களையும் சரி இவங்களுக்கு பிடிச்சதையும் சரி அதிகமாக இழந்துருவாங்கங்க இவங்க ஒருத்தங்க மேல அன்பு வச்சாலும் சரி இல்லை ஒருத்தவங்க ஒருத்தங்க மேல பயங்கரமா பாசம் வச்சு அவங்களுக்காக வாழ்ந்தாலும் சரி எது வேணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்களோ கடைசியில இவர்களுக்கு அது கிடைக்காமலே போயிடுது இது எனக்கு வேணும் இது எனக்கு வேணும்னு நிறைய ஆசைப்படுவாங்க கஷ்டப்படுவாங்க அதற்கு பயங்கரமா முயற்சி எடுப்பாங்க ஆனால் கடைசி என்ன இருக்குன்னா இவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் கிடைக்காமலே போயிடும் இந்த நாள் வரைக்குமே இவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைன்றது இருந்துச்சு அப்படிப்பட்ட பிரச்சனைகள் தீரக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது நீங்க எதிர்நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்த மிகப்பெரிய கவலையாகவும் பிரச்சனையாகவும் பார்த்தீங்களோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் பெருசா எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு நீங்க இனி வரத்தப்பட வேண்டாம் கவலையும் பட வேண்டாம் தைரியமா இருங்க நம்பிக்கையோடு இருங்க தனுசு ராசனுடைய வாழ்க்கையில நல்லதே நீ நடக்க ஆரம்பிக்கும் இவள் நாள் எத்தனை கஷ்டங்களை பார்த்தீங்க ஆனா இனி மாறுதுன்னா ஏன் உங்களுடைய மனசு அதை ஏற்றுக்க தடுமானத சொல்லுங்களேன் தனுசுராசனுடைய வாழ்க்கையில கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பயங்கரமா பார்த்துட்டாங்க ஆனா இனி நல்லது நடக்கும்ன்ற போது உங்க வாழ்க்கைக்கு நீங்க இந்த ஒரு விஷயத்த பண்ணாம வேற யார் பண்ண போதும் மனசுக்குள்ள தைரியத்தை வளவலைங்க உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையை கொண்டு வாங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் அது மட்டும் இல்லைங்க நீங்க பல நாட்கள ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை சரிங்களா சரி இப்ப உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம பார்த்துக்கிட்டோம் உங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா இங்க ஒரு விஷயத்த செய்யணும்னு நான் முதலே சொல்லியிருந்த ஞாபகம் இருக்குங்களா ஞாபகம் இருந்துச்சுன்ற போது பிரச்சனை இல்லை ஞாபகம் இல்லாதவங்களுக்கு நான் சொல்றேன் விருப்பம் இதை பண்ணலாம் தப்பே கிடையாது சரி முதல்ல நட்சத்திரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா தனுசுதாசினுடைய நட்சத்திரங்கள் மூலம் போரடாரம் உற்றாடம் ஒன்றாம் பாதம் முறை வரைக்கும் இதுல நட்சத்திரங்கள் இருக்கு சரிங்களா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை தாராளமும் முழு மனசோட செஞ்சுக்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய மாற்றத்தையே இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படி என்ன பரிகாரம்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான பரிகாரங்கள் கூட வச்சுக்கலாம் இல்ல ஒன்று கூட வச்சுக்கலாம் அது என்னன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரிங்க எந்த கோவிலாக இருந்தாலும் சரி ஞாயிறு வேலின் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிறு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நாட்கள்ல அங்கே போயிட்டு ஒரு நெய் தீபத்தை ஏற்றிட்டு வாங்க மறந்துடாதீங்க ஒரு நெய் தீபம் ஏத்தனும் நீங்க எப்பவும் போல நல்லெய வச்சு ஏத்துக்கணும் சரிங்களா ஒரு நெய் தீபத்தை நீங்க ஏற்றிட்டு வரணும் அப்படி நீங்க ஏத்திட்டு வருவது இதற்கான சரியான பரிகாரமாக இருக்கும் இது முதல் பரிகாரம் என்னைக்கு நாள் போலாங்க என்ன தேதி என்ன கிழமை அப்படின்லாம் ஏச்சுக்கோங்க என்னைக்கினாலும் போலாம் போகக்கூடிய ஞாய்களும் வியாழனா இருக்கணும் இல்ல வெளியார்களும் மறக்காம இதை அப்படி இல்லைன்ற போது உங்களுடைய வீட்டு வாசல் முன்னாடி நீங்க இப்படிப்பட்ட ஒரு பொருள்ல வீட்டு முன்னாடி விளக்கு ஏத்துங்க அதாவது இன்னும் கோவிலுக்கு முன்னாடி போயிட்டு நீங்க இந்த ஒரு விளைக்கு ஏற்றிடணும் அப்படி உங்களுடைய வீட்டு பக்கத்துல கோவில் இல்லாம போகுது அப்படின்ற போது கோவிலுக்கு போக முடியலன்ற போது உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு நம்ம சொல்லக்கூடிய முறைப்படி உறவுகள் விளக்கி எடுத்துங்க சரியா எந்த நேரத்தை ஏத்தணும் அப்படின்னா நீங்க கோவில் ஏத்த போறீங்கன்னா எப்பனாலும் ஏத்திட்டு வாங்க ஆனா மணி ஏத்துறீங்கன்னா சரியா ஆறு முப்பது மணி முதல் ஏழு மணிக்குள்ள இல்ல